அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல், கண் திருஷ்டியால் வறுமை, நோய் பாதிப்பு, சிறு சிறு பிரச்சனைகள், தடைகள், கைப்பொருள் இழப்பு, சண்டை சச்சரவு என ஏதாவது வந்து கொண்டே இருக்கும். இதன் மூலம் கண் திருஷ்டி ஏற்பட்டுள்ளது என்பதை அறிந்து கொள்ளலாம். கண் திருஷ்டி படாமல் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த தகவலில் பார்க்கலாம் வாங்க. திருஷ்டி கழிப்பதற்காக விசேஷங்களிலும் திருமணங்களிலும் சுப நிகழ்ச்சிகள் முடிந்ததும் ஆரத்தி எடுத்து திலகமிடுவது என்பது சங்க காலம் தொட்டே இருந்து வருகிறது. விசேஷங்களின் போது குலை தள்ளிய பூவுடன் இருக்கும் வாழை மரங்களில் வாசலில் கட்டுவதும் திருஷ்டி தோஷங்களை போக்கும் குணம் வாழை மரத்திற்கு உண்டு என்பதால்தான். வியாபாரம் நடக்கும் இடத்திலும் திருஷ்டி நீங்க எலுமிச்சை பழத்தை நறுக்கி அதில் குங்குமம் மஞ்சள் தடவி வைப்பதை பார்க்கலாம். அதேபோல் ஆகாச கருடன் என்ற ஒரு வகை கிழங்கை வாங்கி மஞ்சள் சந்தனம் குங்குமம் வைத்து கருப்பு கம்பளி கயிற்றில் கட்டி வீட்டின் வாசலில் தொங்கவிடலாம். கல் உப்பை குளிக்கும் நீரில் கலந்து வாரம் ஒரு முறை குளித்து வர திருஷ்டியால் ஏற்படும் உடல் அசதி, உடற்பிணி, சோம்பல் போன்றவை நீங்கும். வீட்டை துடைக்கும் போதும் சிறிதளவு கல்லுப்பை நீரில் கலந்து சேர்த்து தரையை துடைத்து வர கண் திருஷ்டி நீங்கும். கருப்பு நிற ஜீவராசிகளை ஆடு, கோழி போன்றவற்றை சில நாட்கள் வளர்த்து அதனை கோவிலுக்கு கொடுக்கும் பழக்கம் இன்றும் நம்மிடையே உள்ளது. இவை நம்முடைய தோஷங்களை போக்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சாம்பிராணி பொடியுடன் வெண்கடுகு தூள், கருவேலம் பட்டை தூள் சேர்த்து தூபம் போடுவது திருஷ்டிகளை கழிக்க உதவும். அதே மாதிரி கண் திருஷ்டியை போக்க எலுமிச்சை பழம், சிவப்பு மிளகாய் மற்றும் கரியை நூலில் கோர்த்து வீட்டு வாசலில் கட்டிவிட வேண்டும். இவற்றை அலுவலகம் மற்றும் கடைகளில் கூட கட்டலாம். கண் திருஷ்டி படாமல் இருக்கவும் மற்றவர்களின் ஏக்க பார்வை, துஷ்ட பார்வை, பொறாமை என எதுவாக இருந்தாலும் அதனை ஈர்க்கும் சக்தி எலுமிச்சை மற்றும் பச்சை மிளகாய்க்கு உண்டு. அத்துடன் எலுமிச்சை மற்றும் பச்சை மிளகாயின் வாசனை காரணமாக கொசுக்கள் மற்றும் ஈக்கள் வீட்டில் வராமல் தடுக்கப்படுவதால் நோய் தொற்றிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி எலுமிச்சை மரம் இருக்கும் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் இருக்கும். இவை தீய சக்திகளை உறிஞ்சி நல்ல சக்தியை பரப்பும் என்றும் கூறப்படுகிறது. பெரிய முகம் பார்க்கும் கண்ணாடி ஒன்றை வீட்டின் வாசலில் மாட்டி வைப்பதும் நல்லது. அதேபோல் மீன் தொட்டி வைத்து அதில் கருப்பு சிவப்பு மீன்களை வளர்க்கலாம். கந்திருஷ்டி கணபதி படத்தை வீட்டு வாசலில் மாட்டி வைக்கலாம். மகாபலிபுரம் செல்லும் வழியில் திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோவில் உள்ளது. இங்குள்ள உற்சவ மூர்த்திகளான பெருமாள் தாயார் இருவருக்கும் தாடையில் திருஷ்டி பொட்டு இயற்கையாகவே அமைந்துள்ளது. இத்தலம் கல்யாண வரம் அருள்வதும் திருஷ்டி நீக்கும் தலமாகவும் பக்தர்களால் கூறப்படுகிறது. இத்துடன் இன்றைய தகவல் நிறைவடைந்தது. மீண்டும் நாளை இன்னொரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.